வணக்கங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் கோபுரம் தாங்கி. இது பாருங்க மூலிகை எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இந்த கோபுரம் தாங்கி மூலிகை பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு L one L two L four L five disc complaint இருக்கு இல்லையா, அனைத்து முதுகு தண்டுவட சம்பந்தமான பிரச்சனைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு அற்புதமான மூலிகைங்க. இதை பார்க்கவே பார்த்துங்க கோபுரம் மாதிரி இருக்கும். அதனால தான் இது பேரே கோபுரம் தாங்கின்னு வந்துச்சு. இது வந்து சமூலமாக எடுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமூலமாக எடுத்து இப்படி சமூலமாக எடுத்து என்ன பண்ணணும், வேரோட நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சணும். காய்ச்சி ஏழு நாள் சூரிய ஒளியில் வச்சு அதுக்கப்புறம் இறக்கி வச்சுட்டு எந்த இடத்துலலாம் உங்களுக்கு மூட்டு வலி, முதுகு வலி, டிஸ்க் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது, புடக்கழுத்து வலிக்குது, தொடை வலிக்குது, கால் பாதம் வலிக்குது, அதாவது உச்சந்தல உள்ளங்கால் வரை இருக்கிற அனைத்து வகையான வலிக்கும் பார்த்தீங்கன்னா மேல் பூச்சா பூச்சி நல்லா அப்ளை பண்ணிட்டு விராலி இலையை பிடுங்கி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு உடம்புல தண்ணி ஊற்றிட்டு வந்தீங்கன்னா அனைத்து வகையான வலிகளும் சரியாகுங்க. பேரலைஸ் வந்தவங்களுக்கும் இது அற்புதமாக நிவாரணம் கொடுக்கக்கூடிய அற்புதமான மூலிகை இந்த கோபுரம் தாங்கி. இது எங்கே பார்த்தாலும் பயன்படுத்துங்க. நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றிங்க.